அடே தம்பி, எங்கடா அறுத்து அறுத்து பறந்து போறாய்? ஒண்ணும்லங்க போற அவசரத்தை பார்த்தா நீ எங்கேயோ அடிச்சு பிடிச்சு என்னத்தையோ பிடிக்க போற மாதிரி போறாய். ஒண்ணுமா விளங்க. டேய் டேய் டேய், நில்லு, எங்கடா போறாய்?
என்னென்ன என்ன உனக்கு எந்த நாள் பார்த்தாலும் உனக்கு என்னோட நக்கல் நையாண்டிதான். ஒரு மனுஷன் ஒரு இடத்துல போய் ஒரு அலுவலை பார்க்க விட மாட்டீங்களே, வந்துருவியல் முந்திரி கொட்டை மாதிரி முந்தி கொண்டு வந்துருவியல். இதுதானே நம்மளோட இனத்தவன் குணமே, தமிழன் குணமே இதுதான். எங்க அவன் என்ன செய்ய போறானோ முன்னுக்கு வந்துருவியல் முனிவளத்துக்கு. கடவுளே கடவுளே, ஆற்ற தாண்டலண்டைக்கு முடிச்சிடும் வரியா, அன்றைக்கு எங்க போய் துளைய போறோம் வரியா? கடவுளே, விடுங்க விடுங்க அங்க போறதுக்கு.
அடே அடே, நான் அப்படி ஒரு கோணத்துல உன்னை கேட்க இல்ல. நீ சும்மா போக மாட்டதானே, எங்கேயாவது ஏதாவது அறக்க பறக்கதான் நல்ல விஷயங்களோட தான் நீ போவேன்னு எனக்கு தெரியும். என்றாலும் நான் கேட்கத்தானேடா வேணும். நான் கேட்காம உன்னை யாரடா கேட்கிறது? ஆ? கேள்வி கேட்க மட்டும்தான் எங்களால் இப்ப முடியுது.
அதுதானே அண்ணே, இன்றைக்கு இத்தனை வருஷமா நாங்கள் கேள்வி கேட்டு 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 களைச்சல்லே போனோம். இனியும் எங்களால கேட்கிற கேளாது, சரியோ? அதுதான் அண்ணே, உந்த இப்ப தேர்தல் வந்துட்டுதல்லோ, இன்னும் 2 நாள்ல தேர்தல் நடக்க போகுது. அதாவது இப்ப தேர்தல் நடந்து கொண்டிருக்கு, வாக்களிப்பு நடக்க போகுது, இன்னும் 2 வியாழக்கிழமை நடக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எது நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா எங்கட சனம் இருக்கல்லோ, கேள்வி கேட்டு களைச்சு போச்சு, சரியோ? இந்த காலத்துல இந்த தேர்தல் என்ன புதுசான ஒரு முறையா கிடக்குது. ஊருலகத்துல நடக்காத தேர்தல் மாதிரி தான் இந்த 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. என்னென்ன பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாண தொகுதியில ஒரு 400 பேரும், வன்னி தொகுதியில ஒரு 400 பேரும் கேட்க போறாங்களா? என்ன கேட்க போறாங்களன்னு கேட்கிறவனுக்கு கூட தெரியாது, சரியோ? தேர்தல் என்றால் என்னன்னு தெரியாது, தேர்தல் நடைமுறைகள் என்றாலும் தெரியாது, அரசியல் என்றாலும் தெரியாது, அரசியல் கட்சி என்றாலும் தெரியாது, கட்சியின் ஜாப் என்றாலும் தெரியாது. அப்படியான கொஞ்சம் கூட்டம் தான் இந்த முறை தேர்தலில் நிக்குது.
அடே அடே, ஆரெண்டாலும் கேட்டு ஆறு குத்துனாலும் அரிசி ஆயினா பரவாயில்ல தானேடா, அப்ப எங்களுக்கு தானே நன்மை. ஆ, ஆரெண்டாலும் ஒரு தமிழன் வந்தா தானே எங்கட பிரச்சனைகளை போய் பாராளுமன்றத்துல கதைப்பான். இல்லையென்றால் ஆரடாப்பா போய் கதைக்கிறது? இவ்வளவு நாளும் அனுப்பி அனுப்பி கொண்டு இருக்கிறோம். இந்த முறையாவது புதுசா இதா உண்டு ரெண்டு அனுப்புவோம் என்ன? ஏதோ ஏதோ சொல்லு பாப்போம், நீ கேப்ப.
அண்ணே, புதுசு புதுசா அனுப்புறது பிரச்சனை இல்லையா அண்ணே, அனுப்புறது ஒழுங்கா போக வேணுமே. போய் எங்கட பிரச்சனையை கதைக்கணும். அது அங்க போன உடனே அதுக்கு காணாத கண்டவன் பொண்டுல காடு மாடெல்லாம் கொண்டு திரிஞ்ச மாதிரிக்கு அதுகளுக்கு பாராளுமன்றத்துல போனோம், தேசியலையும் பார்த்து கதைகளையும் பார்த்த உடனே எங்களுடைய மதி மயங்கி போயிருங்கள் அண்ணே. மதி மயங்கிட்டுன்னு சொன்னா அவன் கொடுக்குறத வேண்டிக் கொண்டு அவன் காலடியில பொட்டி பாம்பு மாதிரி படுத்துருவானுகள். அப்ப அவர்கள் போய் ஆற்ற பிரச்சனை கதைப்பான், கூட பிரச்சனை கதைப்பானோ இல்ல கதைக்க மாட்டான். அங்க போய் கதை அவன் கொடுக்குறதையும் அவன் சொல்றதையும் கதைச்சு போட்டு வேட்டி பொக்கையில போட்டுக்கொண்டு அவன் ஒரு 4-3 வருஷத்துல கோடீஸ்வரனாகி பத்தாவதுக்கு பார் டைம் எடுத்து வாகனத்துக்கு லைசன்ஸையும் எடுத்துட்டு அவன் வெள்ளை வட்டியை கட்டி கொண்டு உங்க ஊர் உலாத்தி கொண்டு திரிவான். நல்ல பாட்டுகளை வேலைக்கு செஞ்சு செய்ய கொடுக்குறதுக்கு வாக்களும் இருக்கிறமில்லை. அப்ப அதுக்கேற்ற மாதிரி போகும். அப்ப இங்க நாங்கள் வாக்கு போட்டாக்கள் இஞ்சி கொண்ட குரங்க போலதான் நாங்கள் இருந்து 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 காலத்தை கழிக்க வேணும். சரியோ? அதாலதான் சொல்றேன், இந்த முறை முந்தைய ஒரு காலத்துல அண்ணன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு ஒரு கட்சி தான் தமிழாக்களுக்கு இருந்தது. சரியோ? அது நன்மை தீமை அவங்கள கட்சி பிரச்சனையை முடிச்சு கொள்ளுவாங்க. இப்ப போறவன் வாரவன் சந்தில நின்றவன் சரக்கு அடிச்சவன் கசிப்பு அடிச்சவன் கஞ்சா அடிச்சவன் டிக்டாக்ல பாட்டு போட்டவன் டான்ஸ் பண்ண முழு பேர் இந்த முறை தேர்தல் கேட்கறதால சனத்துக்கு யாருக்கு என்னத்தை போறோம்னு தெரியாது. யார் வாரான்னு தெரியும். ஒரு நாளைக்கு சங்கன்றான் ஒருத்தன், ஒரு நாளைக்கு குடையன்றான் ஒருத்தன், செருப்புன்றான் ஒருத்தன், அங்கே சைக்கிள்ன்றான் ஒருத்தன், வீடுன்றான், சுடலைன்றான், இப்படி என்னென்ன கன்றாவி கரமா சவப்பட்டி ஒன்றுதான் இன்னும் வேற போறோட கதவு வந்தது தெரிய எனக்குண்டா தெரிய இல்லை. வாக்கள் எல்லாம் பெரிய ஒரே சத்தமா கிடக்குது.